பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை அணியினுடைய செயலாளர் திரு சிறில் ராயப்பன் அவர்களுடைய இல்லத்தில் ஒரு சிறிய ஆய்வுக் கூட்டம் நடைபெற வேண்டும். அதன் பிறகு இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை மக்களுக்கு விளக்கி அதன் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கிற அச்சங்களை போக்கி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாக நத்தம் பகுதியிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதற்கு முறையாக காவல்துறையினுடைய அனுமதி பெற்று அந்த கூட்டத்தில் பேசுவதற்காக சென்னையிலிருந்து நான் இன்றைக்கு வந்து மதுரையில் அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி அவர்களோடு உரையாடிவிட்டு கிளம்பக்கூடிய சூழலில் இங்கு இருக்கக்கூடிய மதுரை மாநகருடைய கமிஷனர் என்னை அந்த மாநாட்டிற்கு பேசுவதற்கு கைது செய்வோம் என்று சொல்லி காவல்துறையினரை குவித்து வைத்திருக்கிறார்கள். காரணம் கேட்ட பொழுது அவருக்கு மேலுள்ள உயரதிகாரிகள் என்னை பேசுவதற்கு, குறிப்பாக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை பற்றி இஸ்லாமியரிடத்தில் பேசுவதற்கு அனுமதிக்க கூடாது, அதனால் அவரை கைது செய்யுங்கள் என்று சொன்னதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. எதற்காக தமிழக காவல்துறை பாரதிய ஜனதா கட்சி முறையாக அனுமதி பெற்று வக்ஃபு திருத்த சட்டத்தை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்யும் பொழுது அதை தடுக்கிறார்கள் என்றால் அற்பமான வாக்கு வங்கி அரசியலை தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார். பொதுவா தமிழக முதல்வரை எல்லாரும் தளபதி ஸ்டாலின் என்று சொல்லுவார்கள். ஆனா அந்த பெயருக்கு அர்த்தமற்றவர் என்பதை நாங்கள் பகிரங்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஏனென்றால் ஒரு தளபதினா போர்க்களத்துல எதிரியோடு முன்னால நின்று சண்டை செய்யணும், களத்துல நின்று யுத்தத்திற்கு தயாரா இருக்கணும். ஆனா தளபதி அவர்கள் சொல்ற ஐயா ஸ்டாலின் அவர் வைக்கக்கூடிய கருத்து என்ன? இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு ஒரு கருத்து வைத்திருக்கிறார். அந்த கருத்து தவறானது என்பதையும் இஸ்லாமிய மக்களுக்கு நலன் காக்கக்கூடிய சட்டம் தான் இது என்பதையும் ஜனநாயகத்தின் அடிப்படையில் மக்களுக்கு முன்னால் பேசுவதை தடுத்து பேசக்கூடிய என்னை எங்கு போனாலும் கைது செய்வது, எங்கு போனாலும் என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகள் உங்களை கொலை செய்ய தயாராக இருக்கிறார்கள், அதனால எங்கும் நடமாட விட மாட்டோம் என்று சொன்னால் தளபதி ஸ்டாலினாக அவர் நேரெதிராக ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய நிலையில் இல்ல. காவல்துறையை கையில வைத்திருப்பதனால காவல்துறையின் மூலம் அடக்குமுறையை இவர் செலுத்துகிறார். காவல்துறை என்ன சொல்றாங்க? இங்க கலவரம் வந்துரும், இங்க வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை பேசினால் பிரச்சனை வந்துரும் என்கிற ஒரு காரணத்தை சொல்றாங்க. இப்படி காவல்துறை சொல்லுவது நியாயமா என்பதை தமிழக மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டங்களிலும் ஜமாத்துல் உலமா என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய அமைப்பும் தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ போன்ற கட்சிகளும் எல்லா இடங்களிலும் பொதுக்கூட்டங்களை நடத்துறாங்க. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துகிட்டது யார் தெரியுமா? திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவுடைய அமைச்சர்கள், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் கலந்துக்கிறாங்க. மத்திய பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களும் என்ன பேசினார்களோ அதை நாங்க மக்களிடத்தில் சொன்னா கலவரம் வருமானு தமிழக மக்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். குறிப்பா ஏன்னா அவங்கள ரொம்ப பயமுறுத்துறாங்க. ரெண்டு நாட்களுக்கு முன்னால ஆ ராசா பேசுகிறார். அவர் என்ன பேசுறார் அப்படின்னா, இந்த வக்ஃபு சொத்துக்களை இஸ்லாமியர்களிடத்தில் இருந்து பிடுங்கி அதை மாவட்ட ஆட்சியர் கையில் வைத்துக் கொண்டிருப்பார். பிறகு மாவட்ட ஆட்சியர் கையில் வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்தை இந்துக்கள் அபகரித்து அங்கு கோவில் கட்டி விடுவார்கள். இதை இஸ்லாமியர்களை நீங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க போறீங்களான்னு கேட்கிறார். இதே வார்த்தையை பிரயோகிக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, வக்ஃபு சொத்தை பிடுங்கி இந்துக்களிடத்துல கோவில் கட்டுவதற்கு ஒப்படைச்சிருவாங்கன்னு ஆ ராசா என்கிற அருவருப்பு மிக்க மனிதர் அரசியலை பயன்படுத்தி இஸ்லாமியர்களை பகிரங்கமாக வன்முறைக்கு தூண்டிடக்கூடிய ஒரு கேடுகட்ட நயவஞ்சகன் இப்படி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறத காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது, அதுக்கு அனுமதி கொடுக்குதுன்னா இது காவல்துறையா அல்லது ஏவல் துறையா? காவல்துறை என்பது மக்களுக்கான சமூக நீதியை சட்டம் ஒழுங்க பாதுகாக்கக்கூடியதா அல்லது சட்டம் ஒழுங்கை யார் சீர்குலைக்க பார்க்கிறார்களோ ஆ ராசா போன்ற திமுக பாராளுமன்ற உறுப்பினர்களை பாதுகாக்க முனைகிறதா? இது கலவரத்தை ஏற்படுத்துமா இல்லையா? அதுக்கடுத்து நேற்றைய முன்தினம் அதே நாள்ல திருவாரூர்ல ஐயா ஸ்டாலினுடைய அன்பு தங்கை கனிமொழி அவர்கள் பேசுகிறார். அவர் என்ன பேசுறார் தெரியுமா? தமிழகத்திலிருந்து ஒரு புரட்சி வெடிக்கணும் இஸ்லாமியர்களிடத்துல, இஸ்லாமியர்கள் கடுமையாக இந்த சட்டத்தை எதிர்க்கணும், என்ன நீங்கள் செய்தாலும் அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று வெளிப்படையாக தமிழகத்தில் கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று திருமதி கனிமொழி அவர்கள் பேசுகிறார். அப்பவும் காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்குது. அப்ப இஸ்லாமியர்கள் எல்லாம் பொங்கி எழுந்து நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் விட மாட்டோன்றாங்க. ஆனா அந்த கூட்டத்திற்கு அனுமதி. அதே மாதிரி மூன்றாவது திருமாவளவன் பேசுறாரு. அவர் பொதுக்கூட்டத்தில் என்ன பேசுறாரு? வக்ஃபு சொத்தை அபகரித்து அதை கார்பரேட்டுகளிடத்தில் ஒப்படைப்பதற்கு தான் இந்த சதி நடக்கிறது, இஸ்லாமியர்கள் அனைவரும் எழுந்து போராட தயாராகுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், இது சட்டம் ஒழுங்க சீர்குலைக்குமா இல்லையா? இந்த சட்டத்தில் இப்படி சொல்லி இருக்கா? வெளிப்படையா இஸ்லாமியர்களை தூண்டி இதை கார்பரேட்ல உங்க சொத்தை பிடுங்கி கொடுக்க போறாங்கன்னா நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கறது வெக்கமா இல்லையா? இங்க இருக்கிற கமிஷனர் இருந்து தமிழகத்தின் டிஜிபிக்கு எல்லாரையும் பார்த்து கேட்கிற, என்னதான் திமுக சொன்னாலும் ஒரு நியாய உணர்வு இல்லையா திமுகவுக்கு? ஒரு காவல்துறைக்கு திமுக எதை சொன்னாலும் கையை கட்டிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நீங்க பார்ப்பீர்கள் என்றால் அப்ப ஒரு சார்பு தான் காவல்துறை செய்யும்னா வெக்கம், மானம், சூடு இவை அனைத்தும் காவல்துறைக்கு இருந்திருந்தா கைது செஞ்சிருக்க வேணாமா கனிமொழி அவர்களை? ஆ ராசாவை கைது செஞ்சிருக்க வேணாமா? திருமாவளவனை கைது செஞ்சிருக்க வேண்டாமா? எஸ்டிபிஐங்கிற பயங்கரவாத தூண்டுகிற அதனுடைய தலைவர் நெல்லை முபாரக் பேசுகிறார், தமிழகத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்தால் இரண்டாவது யுத்தம் வெடிக்கும். எப்படி வெடித்தோ ஆங்கிலேயர்களை எதிர்த்து யுத்தம் வெடித்ததோ அப்படி யுத்தம் வெடிக்கும், ஜிஹாத் போறோம்னு சொல்றாங்க பப்ளிக் மேடையில். இந்த மானங்கெட்ட காவல்துறையினுடைய சில அதிகாரி, எனக்கு வருத்தமா இருக்கு. காவல்துறையை நாங்கள் விமர்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் திரு ஸ்டாலின் சொல்லுகிறார் என்பதற்காக எதை செய்தாலும் எங்களை கைது செய்வீங்க. பேச்சு சுதந்திரத்திற்கு, தனி மனித உரிமைக்கு, மனித உரிமையை காலில் போட்டு காவல்துறை நசுக்கும் என்றால் அப்ப நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போவதை விட எங்களுக்கு வேற என்ன வழி இருக்கு? வெளிப்படையா யுத்தம் செய்வோம், ஜிஹாத் செய்வோம் என்று சொன்னால் இஸ்லாமிய மக்களை தீவிரவாதிகளாக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள். கைது செய்தீர்களா? அந்த கூட்டத்தை ரத்து செய்தீர்களா? அனுமதி கொடுத்து வேடிக்கை பார்த்தீர்கள். அதே மாதிரி மனிதநேய மக்கள் கட்சி தமுமுக அதனுடைய தலைவர் ஜவாஹிருல்லா அவர் பேசுறாரு, நாங்கள் போராட்டங்கள் அறிவிப்போம், சிறைக்கு செல்ல தயார், உயிர்களை பலி கொடுக்க நாங்க தயாராவோம். என்ன அர்த்தம் இதுக்கு? இதுக்கு என்ன அர்த்தம்? கடந்த காலத்தில் இது போன்ற கலவரங்கள் நடந்து இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு இது மாதிரியான அமைப்புகளின் தூண்டுதல் தான் காரணம். இதோ ஜவாஹிருல்லா, இந்த ஜவாஹிருல்லா பேசிதான் கோவை குண்டு வெடிப்பு, அதுக்கு முன்னால கோவையில் நடந்த படுகொலை, இன்றைக்கு வரைக்கும் தமிழகம் முழுக்க நடக்கிற மத சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவதற்கு செலவு செய்யக்கூடிய இந்த அயோக்கியர்கள் பொது மேடையில் இதை பேசுறாங்க. இவங்களெல்லாம் காவல்துறை கைது செய்யல. ஆனா Vellore Ibrahim பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒரு உண்மையான இஸ்லாமியனாக, தேசியவாதியாக இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை இஸ்லாமிய மக்களுக்கும் என் அருமை இந்து சொந்தங்களுக்கும் சொல்லி புரிய வைக்கணும். இந்த காங்கிரஸ் திமுக கயவர்கள், அயோக்கியர்கள் இஸ்லாமியர்களை பயமுறுத்தி உயிரை பலி கொடுக்க சொல்லுவதும், களத்தில் நின்று போராட வாங்கன்னு அழைப்பதும், அதை காவல்துறை வேடிக்கை பார்ப்பதும் ஆபத்தானது. தமிழ் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய மாநிலமாக ஆகிவிடக் கூடாது என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு சொல்லலாம்னா என்னை வீட்டு காவல் வைக்கிறீர்கள், சாப்பிடுவதற்கு கூட இந்த காவல்துறை அனுமதிக்கல. இன்னைக்கு நேரம் என்ன மணி? மூணரை மணி. மூணரை மணி வரைக்கும் கூட வெளியே அனுமதிக்காம இவ்வளவு ஒரு கடுமை காட்டுகிறீர்கள் என்றால் Vellore இப்ராஹிமை எதிர்ப்பதற்கு ஜனநாயக ரீதியாக என்னுடைய கருத்துக்களை சொல்லும் போது அது மக்களுக்கு போகும் என்ற அச்சம், பயம் ஐயா ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். நிலை தொடர்ந்தால் என்ன நடக்கும்? அதே மாதிரி மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அந்த மாநிலத்தின் முதல்வர் சொன்னார், வக்ஃபு திருத்த சட்டத்தை நாங்கள் இங்கு அமல்படுத்த மாட்டோம். சொன்னதோட விடல, இஸ்லாமியர்களை தூண்டி விட்டதன் காரணமாக மேற்கு வங்கத்தில் முர்ஷிதாபாத்ல மிகப்பெரிய கலவரம். அந்த கலவரத்தில் இந்து சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது, பொது சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது, வாகனங்கள் கொளுத்தப்பட்டிருக்கிறது, பதினெட்டு காவல்துறை அதிகாரிகளுடைய மண்டை உடைபட்டிருக்கிறது. அந்த கலவரத்தில் இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு இஸ்லாமிய மக்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. யார் இவர்கள்? தூண்டி விடப்பட்டதுனால கலவரத்தில் இறங்கி நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கைது. மீண்டும் அங்கு மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும். இந்த மேற்கு வங்க காவல்துறை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதற்காக மத்திய அரசு உடனடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் அங்கு உள்ள மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அங்க கலவரம். அதே மாதிரி அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அஸ்ஸாம், அஸ்ஸாம்ல பிரங்கான் அங்கேயும் கலவரம். அந்த கலவரத்துல காவல்துறையினர் மீது கல் வீசி கலவரம் ஏற்பட்டு அங்கு கருப்பு கொடி ஏந்தி பேரணி செய்கிறோம் இஸ்லாமியர்களை தூண்டிவிட்டு அங்க இப்ப ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறைக்குள்ள இருக்கிறாங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசம், அங்க போபால்ல இதுவரைக்கும் பதினாறு பேர் கைது. அங்க மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்? அங்க உள்ள இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகள் இஸ்லாமியர்களை தூண்டிவிட்டு ஜும்மா தொழுகையில இவர்கள் இஸ்லாமிய நம்பிக்கையை பிரச்சாரம் செய்வதற்கு பதில் பிரதமருக்கு எதிராக, உள்துறை அமைச்சருக்கு எதிராக, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக பொய்யா ஜும்மா தொழுகை முடிச்சு வெள்ளிக்கிழமை வெளியே வந்த பிறகு சாலை மறியல் என்று சொல்லி பொதுமக்களுடைய மிகப்பெரிய அந்த வாழ்க்கைக்கு நெருக்கடி ஏற்படுத்தி அங்க கலவரமாயி இப்ப அங்க பிரச்சனை. நாடு முழுக்க இப்படி நடக்கும் பொழுது இதெல்லாம் அங்க இஸ்லாமிய அடிப்படைவாத சக்தியிலும் அங்க இருக்கிற ஆளும் மாநில அரசு எப்படி செய்கிறதோ அப்படி இங்கு திட்டமிட்டு அமைதி பூங்கா தமிழகத்துல திரு ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில, கனிமொழி தலைமையில கலவரத்தை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களை பலி கொடுக்க, காவு கொடுக்க, அவர்களை உயிர் பலி வாங்க இந்த திமுக அரசு தயாராக இருக்கிறது. அதற்காகத்தான் இவர்கள் இங்க வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து நாங்க தீர்மானம் கொண்டுட்டு வரோம்னு சொல்றாங்க. தீர்மானம் கொண்டு வர ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிற, இந்த தீர்மானம் குப்பைக்கு போகணும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ரெண்டு பாராளுமன்ற அவைகளிலுமே சட்டமாக்கப்பட்டு நம்முடைய நாட்டின் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டு இந்த ஏப்ரல் எட்டாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்த ஒரு சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் போடுறேன்னா யாரை ஏமாத்த? இஸ்லாமியர்களை தூண்டிவிடும் செயலா இல்லையா? ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் புரட்சி செய்யுங்க, ஒரு பக்கம் ஆ ராசா உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கி இந்துக்களிடத்திலும் கோவில் கட்டுவதற்கு போகிறார்கள் என்று அவர் அச்சுறுத்துகிறார். ஒரு பக்கம் திருமாவளவன் சொத்துக்களை பிடுங்கி கார்பரேட்ல கொடுக்க போறாங்க, அபாயகரமானதுன்னு பேசுறாரு. ஒரு பக்கம் ஜவாஹிருல்லா நாங்க கடும் போராட்டங்கள் அறிவிப்போம், என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று இந்த சமூகத்தை தூண்டுகிறார். அப்ப திரும்ப திரும்ப இஸ்லாமிய மக்களை வாக்கு வங்கிக்காக சாகடிக்க துணிகிறீர்கள். அமைதி பூங்கா தமிழகத்தில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில் கலவரத்தை ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இஸ்லாமியர்கள் பத்து பேர் இருபது பேர் உயிரை பழி வாங்கி இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் தூண்டிவிட்டு அதன் மூலம் ஒரு ஆட்சியை அமர வேண்டும் என்று ஐயா ஸ்டாலின் செய்தார். அவர் அதற்கு முயற்சி செய்கிறார் என்றால் நீங்கள் தளபதி என்று சொல்லுவதற்கு அருகதையற்றவர், கூனி குறுகி போகக்கூடிய ஒரு கோழை ஐயா ஸ்டாலின். நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்றேன். மிக முக்கியமாக நான் இரண்டு விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. அது இவர்கள் சொல்லுகிறார்கள் வக்ஃபு சொத்து வந்துட்டா ஆபத்துன்னு. என்னென்ன குற்றச்சாட்டு? மிக முக்கியமாக சொல்லுவது, இந்த சொத்துக்களை செக்ஷன் ஃபார்ட்டி என்பதை அகற்றி விட்டார்கள், அதனால உங்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிபோகிறது. நான் கேட்கிறேன், தமிழக மக்கள் நியாய உணர்வோடு பேசுங்க. அது இஸ்லாமியர்கள் இந்துக்கள் யாராக இருந்தாலும் செக்ஷன் ஃபார்ட்டி என்ன சொல்லுது? Section forty according to subsection ஒன்னு சொல்லுகிறது, the Waqf Board may itself collect information regarding any property which it has reason to believe to a Waqf property. It further say it is a question arise whether a particular property is Waqf or not. The board may be after making such enquiry as it may deem fit decide the justice. இதுதான் சொல்லுது. இது என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த வக்ஃப் property decide the question என்ன ஆகுமா? ஒரு சொத்தை, அது பொது சொத்தா இருக்கலாம், தனியார் சொத்தா இருக்கலாம், Waqf Board நேரடியாக போய் நாங்க நம்புறோம் இந்த மதுரையில இருக்கிற சொத்துக்கள் அது இந்து அறநிலையத்துறை சொத்தா இருக்கட்டும், அல்லது இந்துக்கள் சொத்தா இருக்கட்டும், அல்லது இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ வாழ்ற சொத்தா இருக்கட்டும், இது எங்க சொத்து நாங்க நம்புறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டா அந்த சொத்து வக்ஃபு சொத்தா மாறின்னு சொன்னா இது அநியாயமா இல்லையா? இப்படி இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிச்சா இஸ்லாமியர்கள் ஒத்துக்குவாங்களா? அப்ப சட்டத்திற்கே எதிரான ஒரு விஷயத்தை காங்கிரஸ் அரசு அன்றைக்கு இது ஒரு திருத்த சட்டம்னு தொண்ணூத்தஞ்சுல கொண்டு வந்தா இதை நீக்கி இது யாருடைய சொத்து என்று முறையாக விசாரிக்கப்படணும்னு சொன்னா இதை எதிர்க்கிறார்கள்னா யார் அயோக்கியர்கள்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வக்ஃபு பை யூசர் அப்படின்னு ஒரு சொத்தை, அது இந்துக்களுடைய சொத்தோ இஸ்லாமியருடைய சொத்தையோ எவனோ ஒருத்தன் அபகரிச்சு அங்க திடீர்னு ஒரு வழிபாட்டு தலத்தை உருவாக்கி ஒரு அஞ்சு வருஷம் நடத்துறான், பத்து வருஷம் நடத்துறான். இங்க இருக்கிற திமுக இந்த அயோக்கியர்கள் எப்படி கனிமொழி பேசுவதற்கும் ஆராசா பேசுவதற்கும் பாதுகாப்பு கொடுத்து விட்டு Vellore Ibrahim பேசினா எதிர்க்கிறார்களோ, அப்படி காவல்துறை அந்த அடிப்படைவாதிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தா ஒரு அஞ்சு வருஷம் நடத்திட்டான் ஒரு வழிபாட்டு தலம், ஒரு பத்து வருஷம் நடத்திட்டா அது வக்ஃபு சொத்தாக மாறிவிடும். அதை உயர் நீதிமன்றத்தில் முறையிட முடியாது, உச்ச நீதிமன்றத்தில் முறையிட முடியாது, அப்பீல் போக முடியாதுன்னு ஒரு சட்டம் இருக்குங்க, வக்ஃபு பை யூசர். அதை இந்த மத்திய திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, வக்ஃபு திருத்த சட்டம் அப்படி கிடையாது, அது யாருடைய சொத்துன்னு ஆவணத்தை கேட்டு மாவட்ட ஆட்சியர் விசாரித்து சொத்து உரியவர்களுக்கப்படும், அது வக்ஃபு கிட்ட ஆவணம் இருந்தா வக்ஃபு கிட்ட ஒப்படைக்கப்படும்னா அடுத்தவன் சொத்தை ஆட்டைய போறதுக்கு ஒரு சட்டத்தை காங்கிரஸ் கொண்டு வந்தா இது தப்பு. இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையின்படி நபிகள் நாயகமே சொல்லி இருக்கிறார்கள், அடுத்தவருடைய சொத்தை நாம் கடுகளவு கூட ஒரு சாண் அளவு கூட நாம் எடுக்கக்கூடாது, அப்படி எடுத்தால் நரகத்திற்கு போவோம்னு சொன்னா இஸ்லாமியருடைய நம்பிக்கைக்கு எதிராக இஸ்லாமியருடைய வாக்கு வங்கிக்காக அயோக்கிய காங்கிரசும் திமுக அன்னைக்கு கூட்டணியில் இருக்கும்போது கொண்டு வந்த இந்த செக்ஷன் தப்பா இல்லையா?
இதை எடுக்கணுமா இல்லையா? இதை எடுத்த இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதுகாப்பு போயிருது? என்ன அவங்க பாதிக்கப்பட்டாங்க? கலெக்டர் இடத்துல கொண்டுட்டு வரணும், கலெக்டர் விசாரிக்கணும்னா கலெக்டர் விசாரிக்க விட மாட்டோம்னா எங்க ரெவென்யூவுடைய ஒரு மாவட்டத்தின் ஹை அத்தாரிட்டியே கலெக்டர் தானுங்க, அதை எப்படி நீங்க தடுப்பீங்க? அதே மாதிரி வக்ஃபு வாரியம்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு ட்ரிபியூனல் தீர்ப்பாயம்னா தீர்ப்பாயம் தான் இறுதியானது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வரீங்க. தீர்ப்பாயத்தில் யார் இருப்பா? நீதிபதி, அவர் இஸ்லாமியர். தீர்ப்பாயத்தினுடைய ஒரு மூணு பேர் உறுப்பினர், அவர் இஸ்லாமியர். அந்த வக்ஃபு போர்டுல யார் இருப்பா? அத்தனை பேரும் இஸ்லாமியர். அப்ப பாதிக்கப்பட்ட இந்துக்கள் போய் எப்படி இந்த திருச்செந்துறை முன்னூத்தி எட்டு ஏக்கர் பாதிக்கப்பட்டுச்சோ, அதே மாதிரி சூலூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எப்படி பாதிக்கப்பட்டதோ, எப்படி விழுப்பு விழுப்புரத்தில் பாதிக்கப்பட்டுச்சோ, வேலூர்ல பக்கத்தில் இருக்க ராணிப்பேட்டை சூலூர்ல இந்துக்கள் பாதிக்கப்பட்டார்களோ, இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் போனா எல்லாரும் இஸ்லாமியர்களா இருந்தா ஒரு இந்துக்கு என்ன நம்பிக்கை வருமா? சட்டத்தின் மீது நம்பிக்கை வருமா? தீர்ப்பாயத்தின் மீது நம்பிக்கை வருமா? அதை விட கொடுமை, அந்த தீர்ப்பாயம் உண்மையை சொல்லிட்டா, அந்த தீர்ப்பாயம் தீர்ப்பு சொல்லிட்டா மேல அப்பீலுக்கு போக முடியாதுன்னா இது என்னங்க அநியாயம்? அரசியலமைப்புக்கு எதிரானது இல்லையா? இப்படி ஒரு எத்தேச்ச அதிகாரம் வக்ஃபு வாரியத்துக்கு கொடுத்தா பாதிக்கப்பட்ட இந்துக்கள் ரோட்ல போவானா? இந்துக்கள் மட்டும் இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் முனம்பம் பகுதியில அறுநூத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவு கிறிஸ்துவர் ரோட்ல வந்து போராடுறான். கடலூர்ல இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இருநூத்தி முப்பது ஏக்கர் நிலப்பரப்பு வக்ஃபுன்னு அறிவிச்சிட்டாங்க. அவன் காலகாலமா நூறு வருஷமா இருக்கிறான். அப்ப இந்த அயோக்கியத்தனத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொன்னா இந்த விஷயத்திற்கு வக்ஃபு வாரியத்துக்கு அப்பீல் போகலாம் உயர் நீதிமன்றம் சொன்னா இந்த சட்டத்துல என்னங்க தப்பு இருக்கு? பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்ற இந்த சட்டத்தை இஸ்லாமியர்களை பயமுறுத்துறத பாக்குறோம். அதே மாதிரி முஸ்லீம் அல்லாத இருவரை இருக்கிறாங்க அப்படின்னு இந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வந்தா அதை எப்படி நீங்க விடுவீங்க? இந்து சமய அறநிலைத்துறையில் அப்படி இருக்குதா? அப்ப இஸ்லாமியர்களை நீங்கள் நசுக்க பார்க்கிறீர்களான்னு சொல்றாங்க. தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் சொல்றாரு, இஸ்லாமியருடைய மசூதி, மதரசா, அவருடைய தர்காக்கள்ல எங்களுக்கு வேலை இல்லை, அது அந்தந்த கமிட்டி அந்தந்த முத்தவள்ளி பார்ப்பார். Waqf Board வந்து சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடியது. அந்த போர்டுல இந்த இஸ்லாமிய அல்லாத இருவர் வரணும்னு நாங்க கொண்டுட்டு வரல. இதே ரெண்டாயிரத்தி ஆறுல காங்கிரஸ் சச்சார் கமிஷனை அறிவித்து ரெண்டாயிரத்தி ஏழுல பாராளுமன்றத்தில் எந்த சச்சார் கமிஷனை காங்கிரஸ் சொன்னதோ அந்த சச்சார் கமிஷன் பரிந்துரைத்தது இந்த வக்ஃபு போர்டுல வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அரசு நிலத்தை கொள்ளையடிக்கிறார்கள், அங்கங்க இருக்கிற அந்த ஆளுங்கட்சிக்கு சொத்தை கொடுக்கிறார்கள். அதனால அதுல ரெண்டு இஸ்லாமியர் அல்லாதவர் இருந்தா அவன் தட்டி கேட்பான். முஸ்லீமா சேர்ந்து கொள்ளையடிச்சாலும் எந்த இஸ்லாமியர்கள் முன்னோர்கள் இது அனாதை பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் ஏழை மக்களுக்கும் கல்விக்கும் மசூதி மதரசாவுடைய பணிகளுக்கும் என்று எழுதி வைத்து விட்டு போனார்களோ அந்த சொத்துக்களை ஆளும் கட்சியாக இருக்கிற இந்த காங்கிரஸ் கயவர்கள் கொள்ளையடிக்கிறான்னு காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இருக்கிற சச்சார் கமிஷன் சொன்னது ரெண்டு இஸ்லாம் அல்லாதவர் இருக்கணும், அதை தானப்பா கொண்டு வந்தோம். அப்ப நீ சொன்ன நீ அமைத்த கமிஷன் சொன்னதைத்தான் இன்றைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்குன்னா இதை எதிர்க்கிறீர்கள் என்றால் என்ன அயோக்கியத்தனம். அது மட்டுமல்ல, வக்ஃபு சொத்தை இன்னைக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்னா சும்மா சொல்றோம், நாலு லட்சம் சொத்து நூறு வருஷமா இருந்துச்சு. இந்த பத்தாண்டு காலத்துல அடுத்தவன் சொத்தையும் ஆட்டையை போடலான்னு செக்ஷன் ஃபார்ட்டி மூலமா கொண்டுட்டு வந்ததுனால பத்து வருஷத்துல அது அப்படியே இருமடங்காங்கி எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொத்துக்களாக மாறி போயிருக்கிறது. அதை முறையா போர்ட்டல் வச்சு சொத்துக்களை ஆவணப்படுத்தி இஸ்லாமியர்களிடத்திலிருந்து விசாரிச்சு அதை வாங்கி பாதுகாத்து மாஃபியாக்களிடத்திலிருந்து மீட்டு தரணும்னு ஒரு போர்ட்டல் அனுமதிப்போன்னு சொன்னா இது தப்பா? இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா? ஆனா இதை வந்து தப்புன்னு சொல்லி உயிரை கொடுக்கறதுக்கு போராடுன்னு சொன்னா என்ன விதத்துல நியாயம்? அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மாநில அரசு கணக்கு வழக்குகளை தணிக்கை செய்யும். வக்ஃபுல எவ்வளவு வருமானம் வருது, அந்த சொத்து எவ்வளவு மதிப்புள்ள சொத்து, யார் அபகரிச்சிருக்கிறா அப்படின்னு கணக்கு தணிக்கை செய்வதற்கு சட்டத்தை கொண்டு வந்தா கணக்கே கேட்க கூடாதுன்னு என்னங்க இது அநியாயம்? யார் அப்பா விட்டு சொத்து இது? இஸ்லாமியர்கள் ஏழை மக்களுக்காக கொடுத்துட்டு போன சொத்தை நீ திமுக அறிவாலயம் சொல்லி திருச்சியில அறிவாலயம் கட்டி வச்சிருக்க, யார் அப்பா விட்டு சொத்துன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் வாய்களியே பேசுகிறீர்களே, யோக்கியதை இருக்கா உங்களுக்கு? அறிவாலயத்தை எதற்கு கட்டினீங்க? அது வக்ஃபு சொத்து இல்லையா? அப்ப வக்ஃபு சொத்துல நீ அறிவாலயம் கட்டுவோம் அரசியல் செய்வன்னா அது ஒரு இஸ்லாமியனாக ஒரு தேசப்பற்றுள்ள பாரத தாயின் பிள்ளையாக Vellore Ibrahim உம் பாரதிய ஜனதா கட்சியும் எதிர்த்து நின்றா எங்களை கைது செய்வீங்க. ஆனா இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு பலனளிக்க கூடாது என்பதற்காக வன்முறையை தூண்டுவதற்கு கனிமொழியை ஆர் ராசாவும் பேசினா அவங்களுக்கு மேடை அமைச்சு தருவீங்களா? வெட்கமாக இல்லையா தமிழக முதல்வரை நான் கேட்கிறேன். அது மட்டும் இல்ல, முத்தவள்ளிகள் வச்சுக்கிட்டு கொள்ளையடிக்கிற வக்ஃப் வாரியத்துல இதுக்கு முன்னால முத்தவள்ளி என்ன செஞ்சாலும் கண்டுக்க மாட்டாங்க. அவர் தான் என்ஓசி கொடுக்கணும், அவர் தான் அமௌண்ட்டை சம்பாதிக்கணும். அப்படிப்பட்ட நிலையை மாத்தி முத்தவள்ளி காசை திருடுனான்னு தெரிஞ்சா அவனை நீக்குவதோடு அந்த முத்தவள்ளிக்கு ஆறு மாசம் தண்டனை, ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் முதல் முறையே கொண்டு வந்திருக்கேங்க. எங்க சட்டம் நம்மளை தண்டிக்கும் நினைச்சாதானங்க ஒருத்தன் நியாயமா இருப்பான். அப்ப யாரோ ஒப்படைச்சிட்டு போன சொத்தை நீ அறிவாலயம் கட்டுறதுக்கும் காங்கிரஸ் மைதானத்திற்கும் கொடுக்கறிய, அப்படி கொடுக்க கூடாதுப்பா, இது இஸ்லாமியருடைய சொத்துன்னு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருபது கோடி மக்களின் சகோதரனாக அவர் வந்து குரல் கொடுத்து இந்த சட்டத்தை கொண்டு வந்தா இதை எதிர்த்து வெட்கம் கெட்டத்தனமாக ஸ்டாலின் அவர்கள் இங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு முஸ்லிம்களை தூண்டுறீங்கன்னா இதை பாஜக வேடிக்கை பார்க்க நினைக்கிறீங்களா? அதுக்கடுத்து முத்தவழிகள் மீது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க சொத்தை மீட்டு தருவோம்னு நம்முடைய உள்துறை அமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். நீ எவ்வளவு சொத்தை அபகரிச்சு வச்சிருக்க, யார் அபகரிச்சு வச்சிருக்கா? பாஜக காரர்களா? சவால் விடுகிறோம். இந்த மதுரையில் இப்ப நான் பேசுறேன், மதுரையில் வக்ஃபு சொத்துக்களை பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு நிர்வாகியாவது வைத்திருக்கிறான் நீ சொல்லி பாரு பார்ப்போம். நான் ஐயா ஸ்டாலினுக்கு சவால் விடுறேன். இதை ஆதரிச்சு பேசுற இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும் அல்லது இதை ஆதரிக்கிற எந்த கட்சியாவது சவால் விடுகிறேன், பாரதிய ஜனதா கட்சி வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்ததை எதிர்க்கிறீர்களே, ஒரு நிர்வாகியாவது வக்ஃபு சொத்தை அபகரிச்சு வச்சிருக்கேன்னு சொல்ல முடியுமா? நான் சவால் விடுகிறேன். இந்த மதுரை மாவட்டத்தில் கருணாநிதியினுடைய கைக்கூலிகளும் ஸ்டாலினுடைய கைக்கூலிகளும் அன்றைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறீங்க. காங்கிரஸ்காரன் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறான். நீ முடிஞ்சா வழக்கு போடு, நான் நிரூபிக்கிறேன். தமிழகம் முழுக்க வக்ஃபு சொத்துக்கள் இன்றைக்கு ஆளுங்கட்சியின் இடத்தில் இருக்கிறது. இந்த அநியாயத்தை தட்டி கேட்க வேணாமா? இத நியாயமா உனக்கு படலைன்னா நீதிமன்றத்துக்கு போன்னு சொன்னா நீதிமன்றத்தில் ஒரு பக்கம் வழக்கு போட்டுட்டு நீதிமன்றம் இதற்கு நியாய தீர்ப்பு சொல்லும், இது இஸ்லாமியர்களுக்கு உரித்தானது, இது இஸ்லாமியர்களுக்கு பாதுகாக்கத்தான் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்னு நீதிமன்றம் சொல்லிருன்ற பயத்துல கலவரம். மாட்டுக்கறி திங்கிறதுக்கு இதே முஸ்லீம் லீக் நவாஸ் கனி கொண்டு வந்து மாட்டுக்கறி ஏண்டா ஒரு கோவில்ல பிரியாணி சாப்பிடுறது எப்படி நியாயம், அது மாட்டுக்கறி நீ கொண்டுட்டு வருவான்னு தடுத்து கேட்ட இந்து சகோதரர்களை ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவர்கள் திரள்கிறார்கள் ஒரு மாயையை உருவாக்கியது. எப்படி பயமுறுத்தினார்களோ அப்படி தமிழகம் முழுக்க கலவரத்தை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜகவை நிற்க வைத்து இந்த ஓட்டு அரசியலை செய்ய வேண்டும் என்ற கேவல அரசியலை ஐயா ஸ்டாலின் செய்கிறார். அவருடைய அடிவரடிகளாக இருக்கிற திருமாவளவனும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கயவர்களும் செய்கிறார்கள். உங்களுக்கு தைரியம் இருந்தால், திராணி இருந்தால், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி வெளிப்படையான விவாதத்திற்கு அழைக்கிறது. உனக்கு தைரியம் இருந்தா திருமாவளவனோ ஆளூர் ஷானவாசோ நவாஸ்கனியோ ஜவாஹிருல்லாவோ அல்லது ஆ ராசாவோ கனிமொழியோ ஒண்ணுக்கு ஒன்னா நேருக்கு நேராக விவாதத்துக்கு வந்தால் மதுரையில் எங்களுடைய மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி மேடை போட்டு கொடுப்பார். வா பேசலாம், நீ யோக்கியம் தானே, நீ இஸ்லாமியர்களுக்கு தானே குரல் கொடுக்கிற, இல்ல இஸ்லாமிய தலைவர் எவ்வளவு இருக்க, வா பேசுவோம். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது, நாங்கள் கருத்தியல பேசணும்னு சொன்னா நீ கத்தி எடுத்துட்டு வந்து எங்களுக்கு குத்துவேன் கொலை செய்வேன்னா உயிரை பத்தி கவலைப்படுறதுக்காக நாங்க இங்க இல்ல. பலிதானங்களை கொடுத்துத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோமே தவிர பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற இந்த திமுக அராஜக அயோக்கிய ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வருவதுதான் எங்களுடைய வேலை. இன்னைக்கு நீ வீட்டு காவல் கைது செய்கிறீர்கள் என்றால் எத்தனை நாள் நீங்கள் கைது செய்வீர்கள்? எத்தனை நாள் மனித உரிமை மீறல Vellore Ibrahim மீது நிகழ்த்துவீர்கள்? இவர்களுக்கு என்ன பயம்னா, Vellore Ibrahim பேசுனா அந்த கருத்து இஸ்லாமிய மக்கள்கிட்ட போகுது. அவன் சிந்திச்சு பார்க்கறான், அடடா மோடி ஐயா இவ்வளவு நல்ல சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரா, என் பிள்ளை விதவை பிள்ளைக்கு நாளைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா, என் ஏழை பிள்ளை ஒரு காலேஜ் கட்டி கொடுப்பாங்களா வக்ஃபு சொத்துல, இல்ல என் பிள்ளை படிப்பானா, என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல தொழில் கல்வி கிடைக்குமா, எங்களுடைய மசூதி பாலடைஞ்ச மசூதி இந்த வருமானத்திலிருந்து நல்லபடியா கட்டிடலாமா, எங்கள் தர்காக்கள் வந்து சந்தனக்கூடு உருசு நல்லா சிறப்பா நடத்துறது தான் மோடி ஐயா கொடுத்திருக்கிறாரா அப்படின்றது Vellore Ibrahim பேசினா தெரிஞ்சிரும் என்ற பயத்துல கோழைகள் என்ன செய்யறாங்கன்னா, என் குரல் வலையை நெரிப்பதற்காக ஒவ்வொரு முறை காவல்துறை கைது செய்யும் பொழுதும் சொல்கிறார்கள், உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு. பாதுகாப்பு கொடுக்க வக்கில்லை என்றால் காவல்துறை நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் இந்து சொந்தங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உயிரை தானம் செய்தாவது என்னை பாதுகாத்து இஸ்லாமிய மக்களிடத்தில் இந்த உண்மையான சட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு பாடுபடுவார்கள் என்பதை சொல்லி, காவல்துறை திரும்ப திரும்ப தடுப்பது ஜனநாயக விரோதம். காவல்துறை ஏவல் துறையாக மாறக்கூடாது, நீதியின் பக்கம் நடுநிலையாக செயல்பட வேண்டும் என்று நான் தமிழகத்தினுடைய காவல்துறை தலைவருக்கும் இங்க இருக்கக்கூடிய கமிஷனருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் விவாத களத்தை சந்திப்போம், அல்லது மக்களுக்கு சொல்லுவதன் மூலமாக உண்மை புரியும் என்பதை நான் சொல்லி, தமிழக மக்களே, என் இந்து சொந்தங்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, கிறிஸ்துவ சொந்தங்களே, மீண்டும் மீண்டும் இந்த அச்சுறுத்தும் அரசியலிலிருந்து விடுபட்டு உண்மையான நேர்மையான வக்ஃபு திருத்த சட்டத்தை ஆதரிப்போம். சிறுபான்மை மக்கள் தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று ஐயா நரேந்திர மோடி அவர்கள் சொன்னதை நிலைநாட்டுவோம் என்பதுதான் இந்த ஊடகவியலாளர்கள் முன்னால் நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி. இந்த ஊடகம் நிச்சயமாக மக்களுக்கு கொண்டு செல்லும், இது விழிப்புணர்வை ஏற்படுத்தும். உயிர் பலி கொடுப்பதற்கு இஸ்லாமியர்களுக்கு தேவையில்லை. உண்மையான உங்களுடைய உற்ற தோழனாக இங்கே தமிழகத்தில் எங்களுடைய மாநில தலைவர் திரு Nainar Nagendran அவர்கள் இருக்கிறார். இஸ்லாமியர்கள் அவரை பார்க்கும் போதெல்லாம் என்ன சொல்லுவார்? மாமா வாங்கன்னுவார், மாமான்னு கூப்பிடுவார். அவ்வளவு மரியாதை. எங்களுடைய மாநில தலைவர் திரு Nainar Nagendran இஸ்லாமியர் மீது அவ்வளவு பற்று வச்சிருக்கிறார், இஸ்லாமியர்களும் அவர் மீது பற்று வைத்திருக்கிறார். அதே மாதிரி திரு நரேந்திர மோடி அவர்களை இருபது கோடி இஸ்லாமிய மக்கள் தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில கயவர்கள் தூண்டி விடுகிறார்கள், இஸ்லாமியர்கள் பலியாகிவிடக் கூடாது. நல்லிணக்கத்தையும் அமைதியும் தமிழகத்தில் நிலைநாட்ட இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தும் பொழுது பொறுத்திருந்து பாருங்கள், அது நலனாக இருக்கும் என்று சொல்லி இந்த அற்புதமான ஊடகவியலாளர்கள் எங்களை பேட்டி கண்டதற்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.